என் அன்பான செல்ல பிள்ளைகளே, 2024ஆம் ஆண்டின் ஆண்டு முழுவதும் எத்தனையோ சிக்கல் சோதனைகளில் இருந்தும் ஆபத்துகளில் இருந்தும் சாத்தானின் சூழ்ச்சிகள் சோதனைகளில் இருந்தும் போராட்டத்தில் இருந்தும் உங்களை வழிநடத்திய தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நல்ல அறிதல் புரிதல் உள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் நினைக்கிற காரியங்கள் எல்லாம் என்னால் தான் கூடும். ஏனென்றால் என் உள்ளங்கைகளை நான் உங்களை வரைந்து வைத்திருக்கிறேன். நீங்கள் நன்றி உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். 1 தெசலோனிக்கர் வசனம் 5-8 வரை கர்த்தரை துதியுங்கள். அவர் வல்லமை என்றும் உள்ளது. துதிகன மகிமையெல்லாம் உண்மைக்கே இறைவா என்று நீங்கள் தேவனுடைய நாமத்தை போற்ற வேண்டும். நீங்கள் கடந்து போன வருடத்தில் உங்கள் வாழ்வில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் செய்த நன்மைகளை நினைத்து துதியெடுங்கள். நன்றி அறிதல் உள்ள பிள்ளைகளாக இருங்கள். உங்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு துதித்து ஆராதியுங்கள். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். நானே உங்களை வழிநடத்தினேன். நீங்கள் நன்றி உள்ள பிள்ளைகளாக இருங்கள். வருகிற புது வருடமும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக சிறப்பாக இருக்கும். போன வருடத்தில் எத்தனையோ பேராபத்துக்கள் நடந்தது. அதிலிருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தியதற்கு நன்றி இயேசு. ஆறுகளை கடந்து வந்தோம். அந்த வெள்ளம் எங்களை அழைக்கவில்லை. அதிலிருந்து பாதுகாத்த தேவனுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் துதி எடுங்கள். இனி வாழ முடியாது, இந்த படுக்கையோடு முடிந்து போகும் என்று சொன்ன பிள்ளைகளுக்கு முன்னால் உங்களை நான் பாதுகாத்து ஜீவன்களை பாதுகாத்து உங்கள் தேவனுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக இருங்கள். என்னுடைய ஆவியின் மூலம் நான் உங்களை வழிநடத்தினேன். அழுகையின் பள்ளத்தாக்கில் நீங்கள் நடந்தாலும் எந்த தீங்கும் உங்களை நெருங்காது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி தூதியிடுங்கள். 2025- இல் நீரூற்றாக மாறிக்கொள்ளப் போவதற்காக நீங்கள் உங்கள் தேவனுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக இருங்கள். என் மகிமை உங்களை மூடிக்கொள்ளும். என் வாசல் உங்களுக்காக திறந்தே இருக்கும். நன்றியோடு துதித்து ஆராதித்து உங்கள் காரியங்களை எனக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது துதிப்பதால் எரிமலைகள் எல்லாம் மாறிப்போகும். உங்கள் பலவீனங்கள் மாறிப்போகும். சமாதானம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். அதனால் என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் புலம்பலை நிறுத்தி உங்கள் துதியை கையில் எடுங்கள். துதி செய்ய செய்ய சத்துருக்கள் தலை துண்டிக்கப்படும். அற்புதமான காரியங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கும். இதுவரை உங்களுக்கு எதிராக எழும்பின ஆயுதம் வாய்க்காமலே போகும்.
அதற்காக நீங்கள் நன்றியோடு துதி செய்து நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். நீங்கள் வெற்றி உள்ள பிள்ளைகளாக இருப்பீர்கள். என் சமூகத்தில் நீங்கள் மண்டியிட்டு ஜெபம் செய்யும் போது நன்றியுள்ள பிள்ளைகளாக துதியிடுங்கள். நீங்கள் என் நாமத்தை உயர்த்துங்கள். என் அன்பு ஜனங்களே, வருடத்தின் கடைசியில் இருக்கிற நீங்கள் வருகிற ஆண்டு எங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று ஜெபம் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தில் ஆதிக்கம் செய்து கொண்டு இருந்த சத்துருக்கள் அனைத்தும் தலைகள் துண்டிக்கப்படும். நீங்கள் 2025ஆம் ஆண்டில் நான் உங்கள் ஒவ்வொருவர் வீட்டிற்கும் வருவேன். நீங்கள் அதற்கு ஆயத்தமாக இருங்கள். நீங்கள் என்னுடைய வார்த்தையை கடைபிடித்து ஆயத்தமாக இருங்கள். என் பிள்ளைகளிடம் நான் எதிர்பார்ப்பவை எல்லாம் நான் உங்களுக்கு அன்பு செய்தது போல் நீங்கள் பிறரிடம் அன்பு செய்யுங்கள். இரக்கமுள்ள பிள்ளைகளாக இருங்கள். இரக்கத்தோடு இருக்கிறவர்களை தேவன் கண்ணோக்கி பார்க்கிறார். நீங்கள் வாழ்வில் சிறந்து இருப்பீர்கள். 2024ஆம் ஆண்டில் கிடைத்த ஆசீர்வாதத்தை விட பல மடங்கு 2025ஆம் ஆண்டில் நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரப்போகிறேன். அதற்கு ஆயத்தமாய் இருங்கள். மக்களே, சொத்துக்கு மேல் சொத்து சேர்ப்பதையே குறிக்கோளாக வைக்காமல் உங்களுக்கு நான் கொடுத்ததை ஏழை எளிய மக்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். ஏழையின் சிரிப்பில்தான் நீங்கள் என்னை காண்பீர்கள். உங்கள் வாழ்வு சிறந்திருக்கும். நான் இந்த புது வருடமான 2025ஆம் வருடத்தில் உங்கள் அனைவரையும் நீர் பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருக்கச் செய்வேன். நீங்கள் கடவுள் பயத்துடன் கடவுளை துதிக்கவும் மறக்காதீர்கள். என்னிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருங்கள். நான் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருளச் செய்வேன். என்னை நம்புகிறவர்கள் செழிப்பீர்கள். உங்கள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும்.